வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் மாசி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சங்கடகர சதுர்த்தி. ஆமாங்க, விநாயக பகவானுக்கு விரதமிருந்து மாலையில் அவருடைய அபிஷேக ஆராதனைகளை தரிசிச்சிங்கன்னா உடல் பிணி அனைத்து நீங்கும், மனம் அமைதி பெறும், கடன் நிவர்த்தியாகும். இன்று சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும். இன்றைய ராகுகால நேரம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை திருதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை உத்திர நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மணி பன்னிரெண்டு மணி ஒரு மணி ஒரு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பிற்பகல் ஒரு மணி வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரமும், அதன் பிறகு சதய நட்சத்திரமும். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதுக்காக மன வருத்தமோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலையை செய்தீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ எந்த குறையோ நேராது. நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கும் இன்னைக்கு. அதன் காரணமாக இன்றைய நாள் தொழிலில் சிறு பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கு அதிகமாக கொள்முதல் என்பது நீங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய நாளில் பொறுத்தவரையிலையும் வியாபாரத்துக்கு வைத்திருக்கக்கூடிய உதவி ஆட்களை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதன்படி அவர்களை வந்து நீங்கள் ரொம்ப வற்புறுத்தவும் கூடாது, வ வருத்தக்கூடாது. அது மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பொருளாதாரம் கொஞ்சம் பின்னடைவு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பார்த்து நடந்துக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு மற்றவர்களிடந்து ஆதரவு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆர்வம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி இன்னைக்கு உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிகாரம் உங்களுக்கு கையில் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிக்கு நல்ல அதிகாரம் கிடைக்கும். ஆமாங்க, இன்றைய நாளில் உங்களுடைய செல்வாக்கு பலிதமாகக்கூடிய நாளாகவும் மற்றவர்கள் உங்களை மதிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல பேர், நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சந்திப்பு நிகழக்கூடிய நாளாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்திலே ச உங்களுக்கு இன்னைக்கு மாத்திருஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால மனதிலே ஒரு இனம் புரியாத பயம், நடுக்கம் இதெல்லாம் தோணும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பயம் இருந்தாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகன போக்குவரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவில் இருந்த தடை நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை இன்னைக்கு கையாள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும் உடல் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகக்கூடிய நாளாகவும் இருக்கும். உடல் வலி, காலி வலி, கால் வலி இதெல்லாம் இருந்ததெல்லாம் இன்றைக்கி மாறக்கூடிய நாளாக இருக்கும். மாத்திரையே நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்க வேணாங்கிற மாதிரி தோணும். உடல்நிலை நல்லாயிருக்கும் இன்னைக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா லாபம் உண்டுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திரன் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் உங்களுக்கு உறவினர்கள் ஆதரவு கரம் நீட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுடைய உறவுக்காரர்கள் உங்களுக்கு கூட நான் இருக்கேன் பயப்படாதன்னு ஒரு ஆதரவு வார்த்தை சொல்கிறதுக்கு வாழ் ஆள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகை தெரியும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் செய்துள்ள நல்ல ஆர்வம் ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய நாள் முயற்சி அனைத்தும் பலிக்கக்கூடிய நாளாகவும், ஒன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய நாளில் இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அது மாதிரி உங்களை மற்றவர்கள் மத்தியில் உங்களுக்கு உங்களுடைய பெயர் நல் நற்பெயர் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு கையெழுத்தாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுபவம் புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி திருவினையாக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். இன்றைக்கி என்ன செய்ய ஆரம்பித்தாலும் அந்த செய் செய் தொழில் சிறப்படைய வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய சுய தொழிலில் ஒரு முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. எதை செஞ்சாலும் கொஞ்சம் முன் யோசனையோடு நீங்கள் இன்றைக்கி செய்வீங்க. அதனால் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் இன்னைக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு இருக்கிறதுனால வெற்றி உங்கள் பக்கம்தாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதற்கு சகோதரன் வருவார். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கும்போது மறதி போய் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நன்மை பல ஏற்பட்டாலும் மனதுக்கு இனிய நன்மைகள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு காதலன் காதலியை பார்ப்பதாகவும் காதலி காதலனை பார்ப்பதாகவும் இன்னைக்கு நாள் அமையும். சிலருக்கு ஒருவருக்கொருவர் இன்னைக்கு புரிஞ்சுக்கிற தன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தினால இன்றைய நாள் செய்தொழிலில் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு ஆதாயம் மிகுதியால் இன்னைக்கு குடும்பத்திலே சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் செந்நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகரம் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ம மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் நல்ல வருமானம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எதிர்பாராத பணம் உங்களுக்கு உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதன் காரணமாக மன சந்தோஷம் அடைவதற்கான நாளாக இருக்கும். குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக நாளாக அமையும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் டவுன் ஆகி தான் கொஞ்சம் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வளர்ச்சி உண்டுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கொஞ்சம் அந்த சந்திராஷ்டமம் என்ற சொல்லும் வரும்போது சிறு குழப்பம், தடக்கம், தயக்கம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான எண் இளம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவல் செலவுகளை இன்றைக்கி நீங்கள் தவிர்க்கிறதுக்கான வழியை பாருங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கி விவேகமாக கொஞ்சம் செயல்பட வேண்டிய நாளாக அந்த நாள் இருக்கும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல இன்றைக்கி சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ் சுப முகூர்த்த நாட்களில் இன்றைக்கி நீங்கள் பங்கெடுக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். நீங்கள் நீங்கள் தான் ஒரு முக்கியஸ்தர் என்ற அளவுக்கு உங்களை பெருமைப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் இன்றைக்கி நிவர்த்தி அடையக்கூடிய நாளாகவும், சிலருக்கு பெண் பார்க்கும் படமா அல்லது வரன் பார்க்கும் படங்கள் இன்றைக்கி மன திருப்தி ஏற்படக்கூடிய முடிவுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக இருக்குங்க. இன்றைக்கி அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்கள் இன்றைக்கி தெரிய வரும். அதனால் லாபம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான இன்னைக்கு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.